ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். YouTube நமக்கு வந்து $500 தரப்போகிறாங்க. $500னா இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் 82 ரூபா, 83 ரூபா இல்லை 80 ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 42,500 ரூபா தரப்போகிறாங்க ஒவ்வொரு YouTube சேனலுக்கும். ஓகேங்களா? நீங்கள் வெப்சைட் வச்சுருந்தா உங்களுக்கும் தரப்போகிறாங்க. வீடியோ அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள், என்ன ஆஃபர் அப்படிங்கிறத சொல்கிறேன். YouTube என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் Arun Focus தமிழ் அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய motivational stories, motivational status, WhatsApp status, motivational shorts videos, நிறைய மோட்டிவேஷனல் சக்ஸஸ் ஸ்டோரிஸு, இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான சேனல். சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ YouTube என்ன ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னா, YouTubeனா YouTube கிடையாது, கூகுள் ஆட்ஸ். ஓகேங்களா? கூகுள் ஆட்ஸ்லனா நம்மளுடைய YouTube சேனலையோ YouTube வீடியோவையோ நம்ம அதில் கொடுத்து ஒரு விளம்பரம் கொடுக்கறது, ஒரு ப்ரமோட் பண்ணுறது, ஒரு ஆடு கொடுக்கறது, அப்படி தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு தெளிவான விஷயத்த சொல்லிக்கிறேன். நீங்கள் YouTube ஆட்வேர்ட்ஸில் கொடுத்து நீங்கள் உங்களுடைய சேனலையோ வீடியோவையோ நீங்கள் ப்ரமோட் பண்ணீங்க அப்படின்னா, சேனலை கிடையாது வீடியோவை ப்ரமோட் பண்ணீங்க அப்படின்னா, அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய வியூஸுக்கு உங்களுக்கு உங்கள் சேனலில் வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது. ஓகேங்களா? அதில் கிடைக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஆட் ஆகும். அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய ஆட்வேர்ட்ஸில் கொடுத்து நீங்கள் ப்ரமோட் பண்ணீங்க உங்கள் வீடியோ அப்படின்னா அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது. ஒரு விஷயம். இப்போ என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னா, நான் சைடில் கூட ஸ்க்ரீன்ஷாட் வேணாலும் போடுறேன் பாருங்கள். 21,000 ரூபாய்க்கு நீங்கள் உங்களுடைய வீடியோவையோ சேனலையோ நீங்கள் ஆட்வேர்ட்ஸில் போட்டு ப்ரமோட் பண்ணீங்க அப்படின்னா 21,000 ரூபாய்க்கு ப்ரமோட் பண்ணதுக்கு அப்புறமா 21,000 ரூபா அவங்க உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அந்த 21,000 ரூபா காசாக கொடுக்க மாட்டாங்க. இன்னொரு 21,000 ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ரீயாக வந்து உங்கள் சேனல் இல்லை வீடியோவை ப்ரமோட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த $500 சொன்னேன்ல, $500 அதுவும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2-3 ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து $500 எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. $500னா நீங்கள் உங்களுடைய பணத்தை ஒரு 42,000மோ 43,000 ரூபா நம்ம இந்தியா காசுக்கு வரும் $500னா. இந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய சேனலையோ உங்களுடைய வீடியோக்களையோ உங்களுடைய பிளேலிஸ்ட்டையோ நீங்கள் ஆட்வேர்ட்ஸில் கொடுத்து ப்ரமோஷன் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அவங்க ஒரு $500 தருவாங்க. அந்த $500 காசாக தர மாட்டாங்க. நீங்கள் அதே மாதிரி உங்களுடைய YouTube சேனலையோ வீடியோவையோ ஃப்ரீயாக ஒரு $500க்கு ப்ரமோஷன் பண்ணிக்கலாம். இதுதான் YouTube ஆட்வேர்ட்ஸில் கொடுத்துருக்கிற, சாரி கூகுள் ஆட்வேர்ட்ஸில் கொடுத்துருக்கிற ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க அதில் போய் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணி வீடியோவெல்லாம் ப்ரமோட் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறது நம்ம யூடியூபருக்கு யாருக்கும் தெரியாது இல்லையா?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 21,000க்கு 21,000 கொடுத்துருக்காங்க. இந்தியாவிலேயே அதே மாதிரி $500க்கு $500 கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே இருக்குது, ரெண்டு ஆஃபரும் இருக்குது இப்போதைக்கு. உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா 88 70 69 13 41 அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட ஆரம்பத்தில் நம்ம எப்படி ஒரு சேனலை ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோமோ அது மாதிரி உங்கள் சேனலையும் ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது, சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகும். ஓகேங்களா? Okay, done.